வணக்கம் அண்ட் welcome to Arasiyal Pettai. வணக்கம் சார். சார், டங்ஸ்டனை கொண்டு வரவே கூடாது அப்படின்ட்டு சட்டசபையில் இன்னைக்கு வந்து தனி தீர்மானம் கொண்டு வந்திருக்காங்க. எதிர்கட்சிகளுமே வந்து இதுக்கு சம்மதம் தெரிவிச்சிருந்தாலுமே இடையிடையில ஏதாவது கேள்விகளை கேட்கணுமே அப்படின்றதுக்காக எடப்பாடி கேட்ட கேள்விக்கு முதலமைச்சர் அவருடைய பதிலும் அமைச்சர் துரைமுருகன் அவருடைய பதிலுமே வந்து பார்க்கறதுக்கே பயங்கரமா இருந்தது. ஸோ இந்த டங்ஸ்டன் சுரங்கம்ன்றது வேணான்றது தான் நம் நம்மளுடைய ஒரு மனநிலையா இருக்கு. ஆனால் நீங்கள் வந்து அப்போ ஓகே சொன்னீங்க, இப்போதான் வந்து வேணான்னு சொல்றீங்க மாதிரியான சில கருத்துக்கள் எதிர்கட்சி சார்பாக வைக்கப்படுது தொடர்ந்து. இதை பத்தி
குறிப்பாக இந்த கனிம வளத்துறையை பொறுத்த வரைக்கும் மாநில அரசுக்கும் ஒன்றிய அரசுக்குமான சம உரிமை உண்டுன்னு வச்சு சில விஷயங்களில் வந்து ஒன்றிய அரசினுடைய ஒப்புதலுடன் தான் நம்ம செய்ய முடியும். இப்போ த தமிழ்நாட்டுக்குள்ளே தேவையான கட்டுமானத்துக்கு தேவையான கற்களை வெட்டி எடுப்பது போன்ற விஷயங்கள் வந்து மாநில அரசுடைய துறையிலே கனிம வளத்துறை அமைச்சரே அந்த அமைச்சகமே வந்து குவாரி போன்ற விஷயங்களுக்கு வந்து கொடுக்கலாம். ஆனால் சுரங்கம் போன்ற பெரிய அளவான ஒரு தொழில்களுக்கு வந்து ஒன்றிய அரசுலேருந்து அவங்க ஆய்வு செய்து அவர்கள் தான் வந்து கொடுக்க முடியும் அப்படிங்கிறது தான் இருக்குது. இப்படியான சூழலில் மதுரை பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த அரிட்டாப்பட்டி, வெள்ளாளப்பட்டி அந்த அந்த கிராமங்கள் இருக்கக்கூடிய பகுதியில் கனிம வளங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒன்றிய குழு ஆய்வு பண்ணி அறிக்கை சமர்ப்பிக்கிறாங்க. அதில் வந்து டங்ஸ்டன் கனிமம் இருக்குது அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. அது சொன்னப்பட்ட போதே வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்திலே வந்து இதெல்லாம் இருக்குது, இதெல்லாம் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம்னு சொல்லி சட்டமன்றத்திலே வந்து எடப்பாடி பழனிசாமியுடைய ஆட்சி காலத்திலே வந்து தெரிவிக்கப்பட்டது. ஒன்றிய அரசிடம் வந்து நாங்கள் கொடுத்துருக்கோம், தமிழ்நாட்டில் கல் பல்வேறு க கனிம வளங்கள்லாம் இருக்குது, இதை வந்து நாம் இப்போ ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. இந்த முறை இப்போ இதில் வந்து என்னென்னா, வழக்கமாக அந்த போன்ற சுரங்கங்கள் ப பணியெல்லாம் நடந்துகிட்டு கூடிய இருக்கக்கூடிய இதுன்னு வச்சுங்களேன். ஆனால் மக்களுக்கு பாதிப்பு இல்லாத பகுதிகளில், மக்கள் பயன்படுத்தாத பகுதிகளில் அந்த சுரங்க பணிகள் இருந்துச்சுன்னா பிரச்சனை கிடையாது. இந்த இந்த டங்ஸ்டன் சுரங்க சுரங்கத்தை நம்ம வந்து ஏன் வந்து எதிர்க்கிறோம், திமுக அரசு எதுக்குதுன்னா, முழுக்க வந்து மக்கள் இருக்கக்கூடிய இப்போ இந்த கிராமங்கள் வந்து இப்போ பெரிய இதாக வளர்ந்துருச்சு. கூடுதலாக அது வந்து பல்லுயிருக்கான இப்போ இனப்பெருக்க மையமாக இருக்குது. எல்லா வகையான இப்போ நீங்கள் வந்து அரிய வகையான தேவாங்கு போன்ற விஷயங்களாக இருக்கட்டும், பல்லுயிர் சரணாலயமாக அது இருக்குது. அந்த பகுதியில் வந்து மொன்ற சுரங்க நடவடிக்கைங்கிறது தேவையில்லாத வேலை. அழகர் மலையினுடைய இறக்கம் வந்தது. அதே மாதிரி வந்து ஒரு இரண்டாயிரம் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்து சமணர்கள் பயன்படுத்திய ஒரு பகுதியாக இருக்குது. ஸோ அது ஆர்காலஜிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயம். இந்த மாதிரியான இருக்கக்கூடிய ஒரு பகுதிகளில் இது போன்ற விஷயங்களை வந்து செய்வது வந்து சரியாக இருக்காது. அந்த மக்கள் போராடினாங்க. போராட்டத்தின் போது தமிழ்நாடு அமைச்சர், அந்த மாவட்ட மதுரை மாவட்டத்தினுடைய பொறுப்பு அமைச்சர் போகிறாரு. போய் அந்த போராட்டத்தில் போய் மக்களோட கலந்துக்கிறாரு. அந்த கிராம இது நடக்குது, கிராம சபை கூட்டம். கிராம சபை கூட்டத்துலேயும் தீர்மானத்துலேயும் போய் அமைச்சர் போய் பேசி உத்தரவாதம் கொடுத்துட்டு வர்றாரு, நாங்கள் இருக்க வரைக்கும் வராது, கவலைப்படாதீங்க. இதெல்லாம் ஏன் வந்து இந்த போரா போராட்டம் நடந்தது அப்படின்னா, ஒன்றிய அரசு டங்ஸ்டன் சுரங்கத்துக்கான உரிமத்தை ஸ்டெர்லைட் நிறுவனத்தை நடத்திய வேதாந்தா குடும்பத்துக்கு அவங்க வேற ஒரு பேர் வச்சுருக்காங்க. இப்போ ஹிந்துஸ்தான்னு சொல்லி ஒரு பேர் வச்சுருக்காங்க. அந்த பேரில் இப்போ வேதாந்தா குடும்பம் மாறிக்கிச்சு. ஏன்னா அந்த பிராண்டு நேம் வந்து பெரிய ஒரு கெட்ட பேர் ஆயிடுச்சு. பதிமூணு பேரை கொலை செய்ததாக இருக்கட்டும், இப்போ ஒரு பெரிய ஒரு கலவரத்துக்காக இருக்கட்டும், ஒரு ஒரு ஊர்லேருந்து வந்து அடித்து விரட்டப்பட்ட ஒரு நிறுவனமாக அது மாறி அந்த பிராண்ட் நேமே போயிடுச்சுங்கிறனால இப்போ ஒரு வேறு ஒரு பேரில் வரான். அந்த வேதாந்தா நிறுவனத்துக்கு வந்து ஒன்றிய அரசு மீண்டும் தமிழ்நாட்டிலே வந்து ஒரு சுரங்கம் தோண்டுவதற்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்க அப்படிங்கிறது வந்து நம்மை சீண்டி பார்க்கறக்கூடிய வேலை தான். அதனால தான் வந்து அமைச்சரும் அந்த மூர்த்தி அவர்களும் போய் சொல்லிட்டாரு. அந்த பகுதிகளுடைய எம்எல்ஏக்கள் அதிமுக எம்எல்ஏவாக இருந்தாலும் அவரும் வந்த கூட வந்தார். எல்லோர்ட்டையும் சேர்ந்தே சொல்லி அமைச்சர் உத்தரவாதம் கொடுத்துட்டு வந்துட்டார். அதற்கு பிறகு இவ்வளவு ச தமிழ்நாடு சட்டமன்றத்தை கூட்டி இவ்வளோ பெரிய ஒரு தீர்மானத்தை வந்து முதலமைச்சர் கொண்டு வந்துட்டார். எந்த காலகட்டத்திலும் தமிழ்நாடு மக்கள் நாங்கள் ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டு எல்லா கட்சிகளுடைய ஆதரவுடன் இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ஆனால் இந்த தீர்மானம் நிறைவேற்றப்படக்கூடிய சூழலில் தீர்மானத்தின் மீது வந்து பேசக்கூடிய வாய்ப்பு எல்லாத்துக்கும் வழங்கப்படும். எதிர்கட்சி தலைவருக்கு வழங்கப்படும் போது அவர் என்ன சொல்றார், திரும்ப திரும்ப நீங்கள் வந்து அலட்சியமாக இருந்துட்டீங்க, அலட்சியமாக இருந்துட்டீங்கிறாரு. அலட்சியமாக இருப்பது எப்படிங்கிறது எப்படின்னா, ஒரு லட்சம் பேர் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு பேரணி வந்து நாளைக்கு நடக்க போகுது அப்படின்னு தூத்துக்குடியில் முன்கூட்டி அறிவிப்பு வருது. காவல்துறையினுடைய பொறுப்பு அமைச்சராக பொறுப்பாக முதலமைச்சர் அன்றைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி இருக்கார். அந்த சூழலில் அவருக்கு வந்து உளவுத்துறை தகவல் எல்லாமே வந்திருக்கும். நீ டிவியை பார்த்து சுடும் பொழுது தான் தெரிஞ்சுக்கிட்டுன்னு சொன்னார் இல்லையா? அதுக்கு மூன்று நாட்களுக்கு முன்பாகவே இத்தனாம் தேதி நடக்க போகுது போராட்டம், நாங்கள் வந்து ம ஒரு மக்கள் திரண்டு போய் கலெக்டரை போய் பார்த்து மனு கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த தூத்துக்குடி மக்கள், அதாவது அந்த பகுதியினுடைய மக்களே மூணு லட்சம் மக்கள், மூன்றரை லட்சம் மக்கள் தான் வராங்க சுற்றுப்புறமும் சேர்த்து. ஆனாலும் அவ்வளோ பேரில் வந்து நீங்கள் வீட்டுக்கு ஒருவர் வாங்கன்னு சொல்லும்போது ஒரு லட்சம் பேர் திரண்ட பேரணி, ஒரு லட்சம் பேர் ஒரு இடத்துல திரள்றாங்கன்னா அதுவும் அரசுக்கு எதிரான ஒரு போராட்டம்ங்கிறது பெரிய ஒரு ஒரு இது. அது அப்படியான விஷயத்துக்கு வந்து முன்கூட்டியே அவருக்கு தகவல் வந்திருக்கும். முன்கூட்டியே தகவல் வந்தும் கூட அவர் வந்து எந்த பாதுகாப்பு ஏற்பாடுகளும் பெருசாக பண்ணலை, அல்லது அந்த போராட்டத்துக்கு வந்து ஒரு ஒழுங்குமுறைப்படுத்துவதற்கான ஏற்பாடுகளை செய்யலை. ஒரு சின்ன ஒரு கலவரம் வந்தால் கூட என்ன ஆகுங்கிறதுக்கு அது ஏற்பாடு பண்ணலை. இதெல்லாம் தாண்டி ஒரு லட்சம் பேர் வரப்போகிறாங்கங்கும்போது அந்த நேரத்தில் வந்து கலெக்டரை வந்து அங்கே அலுவலகத்தில் இருக்க விடலை, வேறு பணிகளை சொல்லி அங்கே போய் பாருங்கன்னு சொல்லி கலெக்டரை வந்து முகாமுக்கு வேற ஒரு பகுதிக்கு போய் அனுப்பி விட்டாங்க. இது எல்லாமே நடந்தது. அடுத்த நாள் அந்த பேரணி போனதுக்கு போகும்போது ஒரு கலவரம் எதிர்பார்த்தது மாதிரியே வருது. அங்கிருந்து சிசிடிவிகள் நொறுக்கப்படுகின்றன, குறிவைத்து கொல்லப்படுகிறார்கள். அந்த கலவரத்தை வந்து பார்த்திங்கன்னா போராட்டத்தை யாரெல்லாம் வந்து தலைமை தாங்கி நடத்தினார்களோ அவர்களை வந்து குறிவைத்து கொல்லப்பட்டார்கள். இது எல்லாவற்றையும் வந்து நான் டிவியை பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னார் பார்த்தீங்களா? அதுதான் அலட்சியமாக இருக்கிறது. முதலமைச்சர் வந்து சொல்லிட்டாரு, சட்டமன்றத்தில் வந்து எல்லா எதிர்கட்சிகளும் சொல்லிட்டாங்க. இன்னும் சொல்ல போனால் பாஜகவை சேர்ந்தவர்களே நல்ல செய்தி வரும்னு சொல்லி நயினார் நாகேந்திரன் பேசும்போது முதலமைச்சர் வந்து மறித்து கேட்குறாரு, ஐயா நீ ஆதரிக்கிறீங்களா எதிர்க்கிறீங்களா, வா சும்மா இதெல்லாம் பேசக்கூடாது, கரெக்டாக சொல்லுங்கன்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ வந்து இல்லை நாங்கள் நாங்கள் மேலே தெரிவித்து விட்டோம், நல்ல செய்தி வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஆதரித்து தான் கிட்டத்தட்ட முடிச்சிருக்காருன்னு வச்சுருக்குங்க. அப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுமே வந்து இந்த சுரங்கம் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்கான ஒரு முடிவுகள் எடுத்துக்கிட்டாங்க. தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி பணிகளுக்கான திட்டங்களை கொண்டு வருவது என்பது வேறு, இது வந்து அந்த பகுதி மக்கள் எதிர்க்கிறாங்க. இப்போ பரந்தூர்லேயும் விமான நிலையம் கொண்டு வரோம், அங்கே அந்த பகுதி மக்கள் எதிர்க்கிறாங்கன்னா அதுக்கான அந்த குடும்பங்கள்ங்கிறது ரொம்ப குறைவானது. அங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, அங்கே வந்து ஏரிகள் இருக்குது, விவசாய நிலங்கள் இருக்குங்கிற காரணமாக சொல்கிறாங்க. ஆனால் அந்த விவசாய நிலத்தை வச்சிருக்கக்கூடிய மக்கள் வந்து எங்களுக்கு வேறு வேலை வாய்ப்பு கிடைக்குதுங்கும் போது நாங்கள் வந்து மூன்று மடங்கு விலை கொடுக்குறோம், அரசினுடைய கைட்லைன் விலையை விட மூன்று மடங்கு விலை தரோம்னு சொல்லி அரசு சொன்னதுக்கு அப்போ இப்போ நான் நல்ல விலைக்கு வருதே, இப்போ நாங்கள் விற்றுட்டே கூட நாங்கள் போகிறோமேன்னு சொல்லி தான் அவங்க முடிவு எடுக்கிறாங்க. அப்போ சில குடும்பங்களை வைத்து கொண்டு தான் ஒரு குழு அங்கே வந்து போராடிட்டு இருக்காங்க. பரந்தூர் வந்து எவ்வளோ பெரிய தேவைங்கிறதும் ரொம்ப முக்கியம். சென்னையினுடைய விமான நிலையம்ங்கிறது ஒன்றரை நிமிஷத்துக்கு ஒரு விமானம் ஏ இறங்கக்கூடிய தரையிறங்கக்கூடிய காலகட்டத்தில் நம்ம இன்றைக்கி இருக்கிறோம். அப்போ வந்து பெரிய ஒரு ஏர் டிராஃபிக் ஆகிட்டு இருக்கு. சென்னை பெருக மாட்டேங்குது. சென்னைக்கு ஏன் கம்பெனிகள் அதிகமாக வரமாட்டேங்குதுன்னா ஹைதராபாத் மாதிரியோ பெங்களூர் மாதிரியோ வந்து நம்ம வந்து ஐடியிலலாம் இன்னும் நம்ம வந்து ஒரு ஆக்சிலேட் பண்ணி போக முடியல அப்படின்னா இது போன்ற காரணங்கள்னால தான். அதிகமாக கார்கோ ஃப்ளைட் வரணும், இந்த மாதிரியான ஒரு இதெல்லாம் வந்து ஒரு தேவை, ஒரு பெருநகரத்துக்கான ஒரு தேவையில் நம்ம இருக்கோம். அதனால தான் பரந்தூரில் கொண்டு வரோம். அது சென்னைக்கான வளர்ச்சிங்கிறது தமிழ்நாட்டுக்கான வளர்ச்சி. இந்த சுரங்கம்ங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு தனியார் துறைக்கு நீங்கள் சுரங்கத்தை கொடுக்குறாங்க. பரந்தூர் என்பது விமான நிலையம் என்பது தனியாருக்கு கிடையாது, தமிழ்நாடு அரசுக்கும் சென்னைக்கும் சொந்தமான ஒரு இது. மெட்ரோ போட போகிறாங்க. மெட்ரோ போட்டாங்கன்னா அங்கேருந்து இந்த சென்னையினுடைய இந்த மீனம்பாக்கத்துக்கு வந்து மெட்ரோ வரப்போகுது. ஸோ ரொம்ப ஒரு நம்மளுடைய எதிர்காலம் வந்து இன்னும் சிறப்பாக இருக்கணுங்கிறதுக்காக ஒரு நம்மளுடைய ஒரு இதை அதிகரிச்சுக்கிறோம். எப்படி ஒரு மெட்ரோ போட்டு பார்த்தோம், நல்லா இருக்கணும்னு பேஸ் ஒன் பேஸ் டூக்கு அப்புறம் பேஸ் த்ரீ பேஸ் ஃபைவ் வரைக்கும் போயாச்சு இன்றைக்கி. இப்படிலாம் நம்ம போகிறோம் இல்லையா? அதே மாதிரி தான் ஒரு இன்னொரு விரிவாக்க பணிகள் நம்ம ஈடுபடுறோம். அதற்கும் சுரங்கத்துக்கும் சம்மந்தமே இல்லை. சுரங்கங்கிறது தனியார் முதலாளிக்காக இவன் கொடுக்குறான்.
இன்னொன்னு இது வந்து மாநில உரிமையை பறிக்கிற மாதிரி வரும்ல சார். ஏன்னா இந்த மாநிலத்துல வந்து நீங்க இதை பண்றீங்க அப்படின்னா அந்த மாநில அரசுக்கிட்ட இதை பத்தி பேசியிருக்கணும், ஒப்புதல் வாங்கியிருக்கணும். எதுவுமே இல்லாம ஒன்றிய அரசே வந்து ஒரு முடிவெடுத்து வந்து கொடுத்துடுறது அப்படின்றது மாநில உரிமையை வந்து அவங்க மதிக்கிறது இல்லை அப்படின்ற மாதிரி.
ஆமாம், கண்டிப்பாக மீறுற மாதிரி தான். மாநில உரிமையை கூட விடுங்க, அதை தாண்டி அந்த பகுதி மக்களுடைய உரிமை. இப்போ நம்ம இன்னைக்கு பர பரந்தூரில் போராடிட்டு இருக்கிறது மொத்தமே ஆயிரத்தி முந்நூற்றம்பது பேர் தான்.
ம்.
ஆயிரத்தி முந்நூற்றம்பது பேர்த்துக்காக தான் வந்து அரசு அமைதி காத்துக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோ பெரிய திட்டப்பணியை வந்து செயல்படுத்தாமல் அமைதி காத்து கொண்டு இருக்கிற எல்லா உரிமைகளும் இங்கே இந்த கிரீன் ட்ரிபுனல்லேருந்து எல்லாத்துலேயும் கிடச்சிருச்சு. எல்லாம் கிடச்சதுக்கு பிறகு வந்து அரசு ஏன் பொறுமையாக காத்துருக்குன்னா அவங்களை கன்வின்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அது ஆயிரம் பேராக இருந்தாலும் நூறு பேராக இருந்தாலும் அரசு வந்து கடைசி வரைக்கும் கன்வின்ஸ் பண்ணி தான் பண்ண முடியும். இதுதான் ஒரு ஜனநாயக அரசுக்கான ஒரு இது. அதை தான் நம்ம இங்கே பரந்தூரில் நீங்கள் என்ன பார்க்குறோம், இங்கே எப்படி பார்க்கணுங்கிறதுக்கான விஷயம் இருக்குது. இது இங்கே வந்து நம்ம அதுவும் நான் தமிழ்நாட்டினுடைய எதிரியாக தமிழ்நாட்டினுடைய வளத்தை தமிழ்நாட்டினுடைய எல்லாத்தையும் சுரண்டிட்டு போன ஒருத்தன் வந்து மீண்டும் வந்து அவனே வேறு பேரில் வரான், அவனுக்கு நீங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளேயே தொழில் நடத்த அனுமதி கொடுப்பீங்கன்னா அப்போ தமிழ்நாட்டை சீண்டி பார்க்கக்கூடிய வேலையில் தான் ஒன்றிய அரசு ஈடுபடுதுன்னு புரிஞ்சுக்கணும். அதற்கு வந்து ஒரு சரியான ஒரு ஒரு என்ன சொல்கிறது ஒரு தடையை வந்து முதலமைச்சர் வந்து இந்த தீர்மானத்தின் மூலமாக ஏற்ப ஏற்படுத்தியிருக்காரு. ரொம்ப முக்கியமாக அவர் நீங்கள் வந்து சொன்ன விஷயம் தான், திரும்ப திரும்ப எடப்பாடி பழனிசாமி கேள்வி கேட்டே இருந்தார், அலட்சியமாக இருந்துட்டீங்க அலட்சியமாக இருந்துட்டீங்கன்னு. நம்ம தமிழ்நாடு அரசு வந்து லெட்ரு போட்டதெல்லாம் வந்து சட்டமன்றத்தில் சொன்னதுக்கப்புறம் இப்போ தானே சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாரு. ஒரு எடப்பாடி பழனிசாமி ஏதோ எதிர்கட்சி தலைவர், அவருக்கு தெரியாமலையா இருக்கும்? ஆனால் இப்போ தான் சொல்கிறாரு. அப்போ வந்து முதலமைச்சர் தெளிவாக சொல்லிட்டார், நான் முதலமைச்சராக இருக்கும் வரை, திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பில் இருக்கும் வரை இங்கு அந்த சுரங்கம் வராது அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிட்டார். இதை விட வந்து எப்படி சொல்கிறது? ஆனால் வெற்றிகரமாக தமிழ்நாட்டு மக்களுடைய ஒருமித்த குரலாக இன்றைக்கு முதலமைச்சர் கொண்ட தீர்மானம் ஒரு ஒலித்துள்ளது.
சார், இப்போ இந்த உத்தரப்பிரதேசத்துல அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு அரசு கொண்டு வந்திருக்க திட்டங்களா இருக்கட்டும், ஏதாவது ஒரு அறிக்கை விடுறாங்கன்னா எல்லாமே வந்து அந்த மக்களுக்கு அகேன்ஸ்டாக தான் இருக்கும். அதுலயும் குறிப்பா இஸ்லாமிய மக்களுக்கு அகேன்ஸ்டாக தான் பல விஷயங்கள் அங்க பண்ணிட்டு இருக்காங்க. அதுல இன்னொன்னு கூட ஒரு ஆட் ஆன் ஆயிருக்கு சார். பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை வந்து அந்த மகா கும்பமேளான்னு ஒரு திருவிழா வந்து அவங்க நடத்துறாங்க. இப்போ அடுத்து அந்த திருவிழா வரப்போகுது ஜான்ல அப்படின்றதால ஆறு மாசத்துக்கு வந்து யாருமே போராட்டம் நடத்தக்கூடாது. அரசு துறை சார்ந்த அலுவலகர்கள், இந்த ஊராட்சி உள்ளாட்சி ஆட்கள் யாருமே பண்ணக்கூடாது, பொதுமக்கள்னு யாருமே வந்து போராட்டங்களே நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு பல பேர் கண்டனம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதாவது ஆறு மாசத்துக்கு மக்கள் வந்து அவங்களுடைய உரிமைகளை வெளில பண்ணக்கூடாது, அவங்களோட கருத்துக்களை வந்து இது வெளில சொல்லக்கூடாது, எல்லாருமே வந்து அடக்கி தான் வாசிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை கொண்டு வராங்கன்னா எந்த அளவுக்கு அதை மன்னராட்சின்னு சொல்லுவாங்கல்ல, அது அங்கதான் வந்து நடக்குது அப்படின்றதுக்கு உதாரணம் தான் இதெல்லாம்.
இல்லை, தொடர்ந்து நீங்கள் இது போன்ற அழுத்தத்தை செலுத்தி கொண்டே இருந்தால் ஜனநாயக நாட்டில் இப்படி இது போன்ற ஒரு கடுமையான அழுத்தங்களை நீங்கள் செஞ்சிட்டே இருந்தீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா, அங்கே வந்து வேறு முற்போக்கு குரல்கள் வந்து ரைஸ் ஆக ஆரம்பிக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா, நான் இப்போ சமீபத்தில் ஒரு வீடியோ பார்த்தேன். நாங்கள் வந்து உத்தரப்பிரதேச மாநிலத்தை சேர்ந்தவர்கள், ஆனால் நாங்கள் ஹிந்தியை பே தாய்மொழியாக கொண்டவர்கள் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பேசக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு எட்டு மொழிகளை எட்டு மொழிகள் அங்கே பேசக்கூடிய மொழிகள், அது அவங்கள அதனுடைய தனித்தன்மை, அவங்க எப்படி தங்களோட தனித்தன்மையை காப்பாற்றிக்கிறாங்க, எங்களுக்கு எழுத்து வடிவம் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் வந்து அரசு வந்து எங்களுக்கு வந்து இந்த மொழியை தான் வந்து அரசினுடைய மொழி, இதுதான் உங்களுடைய மொழின்னு சொல்லி புதிதாக ஒரு மொழியை வந்து எங்கள் மீது திணித்து விட்டார்கள் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய சார்ஜாக இருக்குது. இது போன்ற வீடியோக்கெல்லாம் நீங்கள் எதிர்பார்த்துருப்பீங்களா? உத்தரப்பிரதேசத்துலேருந்து முலாயம் சிங் யாதவ் வந்து நான் எனக்கு தமிழ்நாட்டை ரொம்ப பிடிக்கும், தமிழ்நாட்டிலேருந்து எனக்கு பிடிக்காத ஒரே ஒரு விஷயம் வந்து இந்திய எதிர்ப்பு தான் அப்படின்னா வந்து பார்லமெண்ட் பாராளுமன்றத்தில் பேசினாங்க. அன்றைக்கு வந்து பதில் சொன்னாங்க, நாங்கள் இந்தியை எதிர்க்கவில்லை, இந்தி திணிப்பை தான் எதிர்க்கிறோம் அப்படிங்கிறது வந்து சொன்னாங்க. அப்படியேப்பட்ட ஒரு மாநிலம், நாம் திமுகவுடன் கூட்டணியாக இருந்த ஒரு கட்சி கூட வந்து திமுகவை இந்த விஷயத்தில் விரோதமாக பார்க்கக்கூடிய அளவில் வந்து பேசிக்கிட்டு இருந்த ஒரு மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா மோடி போன்ற ஒரு ஆட்சியாளர்களுடைய சப்போர்ட்டில் யோகி போன்ற முதலமைச்சர்கள் பண்ணக்கூடிய செயல்பாடுகள் எப்படி இப்போ வரும்னா, அவங்களுடைய உள்ளேருந்து அங்கேருந்து ஒரு தமிழ்நாட்டினுடைய குரல் எப்படி எண்பது ஆண்டுகளுக்கு முன்பாக தொண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்பாக இங்கே ஒலித்ததோ அது போன்ற ஒரு குரல் வந்து அங்கே வந்து ஒலிக்க தொடங்கியிருக்கு. நாங்கள் வந்து எங்களுக்கு பல்வேறு மொழிகள் இருக்குது, எங்களுக்கு வந்து மைதிலி இருக்குது, அது மாதிரி பல்வேறு மொழிகளை சொல்கிறாங்க அவங்க. எட்டு ஒம்பது மொழிகளை வந்து அங்கே உத்தரப்பிரதேசத்தினுடைய மொழிகளாக சொல்கிறாங்க. நாங்கள் உழவும் உள்ளே வச்சுருக்கோம்னு சொல்லி. இப்போ இது போன்ற தடைகள், இது போன்ற ஜனநாயக நடவடிக்கைக்கு எதிரான விஷயங்கள் நடக்கும்போது இது போன்ற எதிர்ப்புகளும் வந்து வேறு ஒரு வடிவத்தில் வரும். இவங்க எதை சொல்லி இப்போ ஒரு இந்து மதத்தை சொல்லி, ஹிந்தி மொழியை சொல்லி, இந்தியாங்கிற ஒரு கோஷத்தை சொல்லி, இந்த இந்தி, இந்து, இந்தியா இந்த மூணு இருக்கு இல்லையா, இந்த மூணு தான் வந்து அவங்களுடைய முழக்கமாக இருக்குது. இதை சொல்லி வந்து அவங்க கட்டமைச்சிருக்கும் போது தான் உள்ளேருந்து மாற்று குரல்கள் வந்து எழும்ப ஆரம்பிக்குது. இது தமிழ்நாடு இன்னைக்கு வரைக்கும் வந்து அதை வந்து சாதிச்சுட்டு தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். தென்னகத்தில் வந்து தமிழ்நாடு இன்னைக்கு வரைக்கும் அதனுடைய இதாக இருக்குது. அதனால தான் நிர்மலா சீதாராமன் வந்து என்னை வந்து பொய் சொல்கிறாங்க பாராளுமன்றத்தில், இந்திய என்னை இந்தி படித்ததுக்காக வந்து நான் வந்து என்னை கேவலமாக பார்த்தாங்க அப்படின்லாம் வந்து ஒரு சொல்கிறாங்க. அப்படிலாம் யாரும் யாரையும் பார்க்க போகிறது இல்லை. அதுவும் இன்னும் இன்றைக்கெல்லாம் பார்த்தோம்னா அந்த தினத்தந்தியில் நேற்றுக்கு இதில் வந்து வரி விளம்பரத்தில் இந்தி தெரிந்த சூப்பர்வைசர் வேண்டும் அப்படின்னு, இந்திங்கிறது வந்து ஒரு, ஏன்னா இங்கே வேலைக்கு வரக்கூடிய ஆட்கள் வந்து வடநாட்டை சேர்ந்தவர்களாக இருக்கும்போது அவர்களை மேய்ப்பதற்கு, அவர்கள்ட்ட வந்து பேசுவதற்கு, அவர்களை வேலை வாங்குவதற்கு வந்து அது ஒரு கூடுதல் இதாக இருக்கும். அப்போ நம்ம வந்து தமிழர்களை வந்து இப்போ நான் முதல்வர் திட்டத்தில் ஜெர்மன் சொல்லி கொடுக்க சொல்லிகிட்டு இருக்கோம், ஜெர்மன் பற்று கற்றுக்குங்க வாங்க அப்படின்னு சொல்லி நான் முதல்வர் திட்டத்தின் கீழே சொல்கிறோம். ஜப்பான் மொழி அதை கற்றுக்க சொல்கிறாங்க. இப்படிலாம் நடந்துட்டு இருக்கும்போது நம்ம வந்து ஹிந்தி தெரிந்தவர்கள் இருந்தால் யாராவது வாங்கன்னு சொல்லி ஒரு வரி விளம்பரமும் வந்து இந்த தந்தி பேப்பரில் வருதுன்னா நம்மளுடைய மாநிலம் எப்படி இருக்குன்னு புரிஞ்சுக்கலாம். இந்த இப்படியான சூழலில் தான் இந்த யோகி போன்றவர்களுடைய அறிவிப்புகள் எல்லாமே வந்து அவர்களுக்கு எதிராக தான் போய் முடியும்.
டெல்லியில வந்து ஒரு பாஜக கவுன்சிலர் இந்த ரோடுல இருக்கக்கூடிய கடைகளை வந்து போயிட்டு அங்க அவருடைய கெத்தை வந்து காமிக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். நீ ஹிந்து கடை அப்படின்னா காவி கொடியை வந்து இங்க வைக்கணும், இது இஸ்லாமியனா இருக்குன்னா கடை பேர்ல வந்து உன் பேர் எழுதிக்கோ, ஹிந்துவா இருந்தா காவி கொடியை வை அப்படின்ட்டு அவர் ஒரு பண்ற அலப்பறை வந்து இப்போ வைரலா வீடியோ போயிட்டு இருக்கு. ஸோ இவங்களுக்குலாம் இந்த தைரியம் இது ஒன்று ரெண்டு இடங்கள்ல பாஜக கூடிய எல்லா மாநிலங்களுமே இது நடந்து தானே இருக்கு. ஸோ இதை ஒரு விஷயமாவே ஃபாலோ அஜெண்டா மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க.
இல்லை, இது இப்போ மட்டும் இல்லைங்க, இது ரொம்ப நாளாக இவங்களுடைய செயல் திட்டம்.
ம்
அப்போ நீங்கள் இப்போ பேரில் வந்து மாசு ஹோட்டல்னு வச்சிங்கன்னா அதை வந்து இன்னைக்கு வந்து ஒரு புரிஞ்சுக்கிறாங்க, அதை வந்து இஸ்லாமியனுடைய கலை அப்படிங்கிற மாதிரி ஒரு பேரை வச்சு புரிஞ்சுக்கிற அரசியல் இருக்கு இல்லையா?
ம்.
இதை வந்து சில இடத்துல வந்து பேரே வைக்காம ஒரு பொது பேராக வைக்கிறது இருக்குல்ல.
ம்.
ஒரு குட் லக் ஏஜென்சிஸ் அப்படின்னா குட் லக்னா வந்து நல்லூர்னு அர்த்தம், அதை அதிர்ஷ்டம்னு வடமொழியில் சொல்லுவாங்க. இப்படி வந்து இப்போ புரிஞ்சுக்கிறாங்க. அப்போ குட் லக்னு வைக்காத, இப்போ உள்ள ஓனர் யாருன்னு எங்களுக்கு தெரியணும், அப்போ நீ எங்கள் பேரை மாற்று, அந்த அப்படிலாம் அந்த பொது பேரை வைக்காத, உன் பேரை வை, அல்லது உன்னுடைய உனக்கு மதம் சார்ந்த ஒரு பேரில் நீ வை, அப்போ தான் எங்களுக்கு எரிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும்.
அதுக்காக இது. ம்.
நாங்கள் பாட்டுக்கு கவர் பண்ணுறதுக்கோ இல்லை உள்ளே வந்து கொள்ளையடிக்கிறதுக்கோ இல்லை எதுக்குமே வசதியாக இருக்கும்.
அப்பதான் ஏதாவது விழா நடக்கும்போது கவர் பண்றதுக்கு வசதி. ம்.
சுகம் மெடிக்கல்ஸ்னு இருந்துச்சு, என்ன எடுத்தாங்கன்னு தெரியும் எல்லாத்துக்கும் உலகத்துக்கே.
ம்.
அதாவது இங்கே மட்டும் கிடையாது, நீங்கள் வந்து சங்கிகள் சிசல்ஸ் தீவு, மொரிஷியஸ் தீவில் பற்றி போய் பார்த்தீங்கன்னா குஜராத்திகள் வாழக்கூடிய பகுதிகளில் குஜராத்திகள் வாழக்கூடிய பகுதிகளில் ஓ அவங்க வீட்டு வாசலில் காவி கொடி இருக்கும்.
ம்.
நீங்கள் இந்த இந்து முன்னணி ஆர்எஸ்எஸ்னுடைய இந்த முக்கோண கொடி இருக்குது பார்த்தீங்களா, இந்த கொடி வந்து எல்லார் வீட்டு வாசல்லையும் இருக்கும். தமிழர்கள் தமிழ் அங்கே இருக்க மொரிஷியஸ் தமிழர்கள் மஞ்சள் கலர் கொடியை வந்து தங்களுடைய வீட்டு வாசலில் கட்டி வச்சுருப்பாங்க. இவங்களுடைய தொல்லை தாங்க முடியாமல், இவங்களுடைய அழுத்தம் தாங்க முடியாமல், ஏன்னா அங்கே மொ நேட்டிவ் பீப்புள் இருப்பாங்க, அந்த ஆப்பிரிக்காவிலேருந்து இருக்கக்கூடிய அந்த நேட்டிவ் மொரிஷியன்ஸ் இருப்பாங்க. ஸோ வந்து அங்கே போய் கூட வந்து குஜராத்தில் சவுத் ஆப்பிரிக்காவில் நீங்கள் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லா நாடுகள்லையும் போனாங்கன்னா இந்த இவங்க வந்து கொடியை தூக்கி முன்னாடி கட்டிடுறது, அதைத்தான் இங்கே வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. இப்போ வந்து மோடி மூணாவது முறையாக ஜெயிச்சிருக்காரு இல்லையா, அதனால் வந்து இன்னும் கூடுதலாக அவருக்கு வந்து இந்த தைரியம் வந்துருக்கு.
சார், இதில் ஒரு காமெடி தான் இது இப்போ நான் சொல்ல போகிறது. அண்ணாமலை வந்து தவெக தலைவருக்கு ஒரு அட்வைஸ் வந்து கொடுத்துருக்காரு. ஸோ அரசியலுடைய அடிப்படை எல்லாத்தையும் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, ஃபஸ்ட்டு உங்களுக்கு தெரியுமாங்க அப்படின்றது தான் வந்து எதிர்கேள்வி தான் வந்து வருது.
கோயம்புத்தூர் எலெக்ஷனில் தோத்துட்டு நான் போய் படிச்சுட்டு வரேன்னு போயிட்டு வந்தார். ஒரு பதினோரு மாதம் போய் படித்து எனக்கு அறிவு பத்தலை. இருபதனாயிரம் புக்கு படித்தவனுக்கு வந்து அறி ஆக்ஸ்போர்டில் போய் கிராஸ் கோர்ஸ் முடிக்கிற அளவுக்கு வந்து தேவை இருக்குங்கிறது தான் சூழல்.
அரசியல் அறிவு.
அண்ணாமலை பற்றி சொல்கிற அளவில் தான் அவரும் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் போய் வந்து அவர் பேசிய அரசியலுங்கிறது ரொம்ப அபத்தமாக இருந்தது. அம்பேத்கர் பற்றியான ஒரு புத்தக வெளியீட்டு விழா, அது இந்த புத்தக வெளியீட்டு விழாவில் அம்பேத்கரை பற்றி பேசணும், அம்பேத்கரையுடைய அந்த பல அந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய கட்டுரைகளை பற்றி பேசணும். அதெல்லாம் ப பேசாமல் ஏற்ற வீட்டில் ஒருத்தர் உட்காந்துருக்காரு, அவரை நீங்கள் வாங்க அப்படின்னு வந்து நீங்கள் பேசுகிறது வந்து அடிப்படை அரசியல் தெரியலைங்கிறதுனால தான் அண்ணாமலை போன்றவர்கள் உங்களுக்கு வந்து புத்திமதி சொல்கிறாங்க.
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல வந்து மதுரை எய்ம்ஸ் வந்துரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்களே, அதை வந்து ஒரு இலக்கா வச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. வந்துருமா?
இருபத்தேழில் திறக்கிறோம் அப்படின்னு இருக்காங்க, உறுதியாக திறக்கிறோம் அப்படின்னு.
நான் ஆமா, வந்துருமா? எதிர்பார்க்கலாமா?
அதாவது கட்டுற வேலையில் ஆரம்பிச்சிருக்காங்க, எல்லாம் பண்ணியிருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, இது இதே காலகட்டத்தில் அல்லது இதற்கு பின்பாக அறிவிக்கப்பட்ட இந்தியாவினுடைய பல்வேறு மாநிலங்களில் எய்ம்ஸ் வந்து அறிவித்து கட்டுறாங்க. ஏ இந்த இந்த எய்ம்ஸினுடைய நோக்கம் இதெல்லாம் வந்து ஒன்றிய அரசினுடைய மற்ற மருத்துவ கட்டமைப்பு இல்லாத மாநிலங்களில் பெரிய தேவையாக இருக்கும். நம்ம தான் சொன்னோம், நம்ம கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனையில் பதினேழு லட்ச ரூபா பெறக்கூடிய ஒரு மருத்துவ சிகிச்சை, மூளையில் ஸ்கல்லை ட்ரில் பண்ணி உள்ள ஒரு எடுக்கக்கூடிய ஒரு வேலை, அதை வந்து ரொம்ப சாதாரணமாக ஒரு பைசா வாங்காமல் சிகிச்சை அளித்து அனுப்பி வச்சுட்டாங்க. இது மாதிரி வந்து தினமும் வந்து பார்த்திங்கன்னா ஆஞ்சியோகிராம் எடுத்து, அப்போ ஆஞ்சியோகிராம் எடுக்கும் போதே வந்து உள்ள இதயத்தில் அடப்பு இருந்தால் உடனே ஸ்டென்ட்டு வைக்கிறது. ரேஷன் கார்டு இருக்கா, முதலமைச்சர் காப்பீடு திட்டம் இருக்கா கையில், உடனே ஸ்டென்ட்டை வச்சு விட்ருவாங்க. இது அல்லது வந்து ஆஞ்சியோ பிளாஸ்டி பண்ணி விட்டு அந்த இடத்துல பிளாக் எடுத்து எடுக்கணும். எல்லாமே வந்து தினமும் சாதாரணமாக அன்றாடம் வந்து காயத்துக்கு கட்டுப்படக்கூடிய ஒரு சிகிச்சை மாதிரி இதயத்துக்குள்ளே போய் வந்து சிகிச்சை பண்ணிகிட்டு இருக்காங்க தமிழ்நாடு மருத்துவமனையில். கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனை இப்போ ஆரம்பித்த மருத்துவமனை, திமுக ஆட்சி வந்ததுக்கு பிறகு கட்ட சொல்லி அதற்கு பிறகு திறந்து அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா அவ்வளோ விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்குது. இது மாதிரி தான் தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய மருத்துவமனையில் நடந்துகிட்டு இருக்குது. நாம் வந்து மருத்துவ கட்டமைப்பில் சிறப்பாக இருக்கும். இந்தியாவில் மற்ற மாநிலங்களில் மிக மோசமான நிலைமையில தான் இருக்குது. அப்படியான மாநிலங்களுக்கு வந்து இந்த எய்ம்ஸ் போன்ற மருத்துவமனைகள் வந்து ஒரு பெரிய ஒரு நல்லது செய்யக்கூடிய இடமா பார்க்குறாங்க. குறைந்த விலையில் நல்ல சிகிச்சை கிடைக்குதுன்னு. தமிழ்நாட்டுக்கெலாம் அது தேவை கிடையாது. ரைட், ஓகே, நீங்கள் கொண்டு வரேங்கிற பேரில் கொண்டு வந்தீங்க. ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்து வச்சிங்க, என்ன பண்ணீங்க? பத்து பதினெட்டில் நீங்கள் வந்து அதற்கு பிறகு நீங்கள் எய்ம்ஸ் அடிக்கல் நாட்டினீங்க, அப்புறம் செங்கலை தூக்கிட்டு நாங்கள் சுற்றிக்கிட்டு உங்களை வந்து விரட்டி விரட்டி அதை வச்சு அடித்தோம், எல்லாம் பண்ணியாச்சு. இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இப்போ திரும்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் இலக்கு வச்சுருக்கீங்க. நீங்கள் இப்போ இதில் இதில் இன்னொரு விஷயம் சொல்லவா, இதை இந்த டெண்டரை எடுத்தவங்க இப்போ பாதியிலே வந்து அந்த கேன்சல் பண்ணிட்டு போயிட்டு தான் ஒரு செய்தி வருது. அந்த நேரத்தில் தான் இந்த செய்தியும் இப்போ வெளியே வந்திருக்குது. ஆனால் இருபத்தி ஏழுலையும் முடி கண்டிப்பாக முடிக்க மாட்டாங்க. இருபத்தி ஒம்பது தேர்தலில் வந்து வாக்குறுதியாக மோடிக்கு வந்து கொடுப்பாரா இல்லையா மட்டும் பாருங்க.
இப்போ டெல்லியை நோக்கி விவசாயிகள் தங்களுடைய உரிமைகளுக்காகவும் சில கோரிக்கைகள் வந்து வச்சிருக்காங்க. அதை வந்து நிறைவேற்றி கொடுங்க அப்படின்ற பேர்ல அகைன் திரும்பவும் ஒரு போராட்டம் வந்து எடுத்திருக்காங்க. எல்லைகளை வந்து கவர் பண்றாங்க அப்படின்ட்டு ஹரியானா வழியா வந்து மக்கள் வந்தாங்க. இப்போ ஹரியானாவுக்கு மோடி அவர்கள் வந்து போறாங்க. இந்த இஷ்யூவை பத்தி அட்லீஸ்ட் இந்த முறையாவது பேசுவாரா, விவசாயிகளை சந்திப்பாரா, இல்லாட்டி அது என்னன்னு பாருங்கன்னாவது சும்மா ஏதாவது சொல்வாரா அதை பத்தி?
இல்லை, பா இந்திய பாராளுமன்றத்தினுடைய நீங்கள் இரு நாட்கள் நடக்கக்கூடிய நாட்கள், அலுவல் நாட்கள், ஒரு நாளைக்கு வந்து அது ஆகக்கூடிய செலவுன்னு பார்த்தீங்கன்னா பல கோடி ரூபா. ஒரு நாளைக்கு வந்து பல கோடி ரூபா. ஏன்னா எம்பிக்கள் பூராமே வந்து விமானங்களில் பயணம் பண்ணி இப்போ போகணும், அங்கே தங்கணும், அவர்களுக்கு வந்து பாராளுமன்ற கூட்டத்தில் கலந்துக்கணும். இவ்வளவும் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவினுடைய வரி பணத்தினுடைய செலவு தான். ஆனால் மோடி வந்து உள்ளே உட்கார்ந்து பதில் சொல்கிறது இல்லை, வந்து உட்கார்றது இல்லை. அவர் வர்றதே பெரிய திருவிழா மாதிரி தான் இருக்குது. அபி அபிஷேக் சிங் வந்து பாராளுமன்றத்துக்குள்ளே போகிறாரு. அவர் வந்து சொல்கிறார், நான் மொத்தமே ரெண்டு நிமிஷம் நாற்பத்தாறு வினாடி தான் இருந்தேன், உள்ளே போய் உட்கார்றேன், அட்ஜான்னு சொல்லிடுறாங்க, அவ்வளோதான் முடிஞ்சிருது. நான் வெளியில் வந்து இதில் கேன்டீனில் உட்காந்து சாப்பிட்டுட்டு மதிய சாப்பாடு சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போகிறேன். நான் ரெண்டு நிமிஷம் நாற்பத்தாறு செகண்ட் தான் என்னால் வந்து உள்ளே அம அமர முடியுது. ஒரு பாராளுமன்ற உறுப்பினருடைய பங்களிப்பு உள்ளே என்ன நடக்குதுன்னு எனக்கான கேள்விகள் இருக்கும், மக்களுக்கான கேள்விகள் இருக்கும். இதெல்லாம் கேட்கறதுக்கான ஒரு வேலையே இல்லாமல் நடந்துகிட்ருக்கு அப்படின்னு. கூடுதலாக இந்த விவசாயிகளுடைய போராட்டம், அந்த விவசாயிகளை வந்து ஆண்டு ஆண்டுக்கு வந்து அவனை ஏமாற்றி கொண்டே இருக்காங்க தொடர்ந்து. நீங்கள் விவசாயிகளை வந்து ஏமாற்ற ஏமாற்ற இப்போ வந்து பாஜக வந்து ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட்டு தான். ஒன்றும் மோடி அலை வீசிலாம் ஒன்றும் ஒன்றும் கிழிக்கலை. இது வந்து ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட்டு தான். மைனாரிட்டி கவர்மெண்ட்டு இந்த இரநூத்தி நாற்பது சீட்டுங்கிறது இன்னும் வந்து நூறு சீட்டுக்கு கீழே வந்து போக போகுதுங்கிறது தான் இந்த விவசாயிகள் வந்து அன்றாடம் அவர்கள் வந்து அந்த போராட்டத்துக்கு வந்து கொடுக்கக்கூடிய விலை. இப்போ வழக்கம் போலே வந்து த தரையில் வந்து முள் பதிக்கிறது, அவர்கள் மீது கண்ணீர் புகை குண்டு வீசுறது, கா காலை ஒடிக்கிறதுன்னு இறங்கிட்டாங்க. இது எல்லாவற்றுக்கும் வந்து அவங்க வந்து பதில் சொல்லி தான் ஆகணும். மோடியினுடைய நிலைமை, ஆத்து பாஜகவுடைய நிலைமை வந்து இன்னும் கீழே தான் போக தான் போகுது.
ஸோ ஒவ்வொரு முறையும் நாடாளுமன்றத்தில் அந்தந்த சமயத்தில் என்ன பிரச்சனை நடக்குதோ அதை பற்றின ஒரு டிஸ்கஷன் வைக்கணும்னு சொல்லி தான் இந்திய கூட்டணியுடைய எம்பிக்கள் எல்லாருமே கோரிக்கை வைக்கிறாங்க.
கோரிக்கை வைப்பாங்க
அது வந்து ஒருபோதும் நடந்ததில்லை. இப்போ கூடுதலாக இன்னொரு கோரிக்கையுமே வச்சுருக்காங்க. காங்கிரஸ் சார்பாக ஒரு நோட்டீஸே வந்து அனுப்பியிருக்காங்க. அதாவது அஜித் பவார், சந்திரபாபு நாயுடு இவங்க ரெண்டு பேர் மீதும் பார்த்தீங்கன்னா ஆயிரம் கோடிக்கும் முந்நூற்றி சில்லற கோடிக்கும் அஜித் பவார் மேலே ஊழல் வழக்குகள் இருக்குது. ஆனால் அது வந்து இப்போ காணாமல் போயிடுச்சு. இதை பற்றி ஒரு விவாதத்தை வந்து நடத்தியே ஆகணும் அப்படின்ட்டு காங்கிரஸ் சார்பாக நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கு. இது நடக்குமா, எதிர்பார்க்கலாமா?
இல்லை, அதுதான் வாபஸ் வாங்கிட்டாங்க. இப்போ பிரச்சனையே என்னென்னா, அஜித் பவாருடைய சொத்துக்கள் வந்து ஆயிரம் கோடி ரூபாய் சொத்துக்களை வந்து இடி முடக்கி வச்சுருந்தாங்க. முடக்கி வச்சுருந்ததை வந்து இப்போ வாபஸ் வாங்கிட்டாங்க. சொத்துக்களை வந்து அவர் பயன்படுத்திக்கலாம்னு சொல்லிட்டாங்க. அவர் என்ன பண்ணுவார், உடனே கிரயம் பண்ணி ஏதோ ஒன்று பண்ணி அதை அதை இது பண்ணிக்கிறதுக்கான வழியை பார்ப்பார். இல்லை, இன்னொன்று அவர் துணை முதலமைச்சர் ஆகிட்டாரு. இப்போ வாஷிங் மிஷின் இல்லை, அவரே ஒரு மிஷின் வச்சுருக்காரு. அவர்கிட்ட போய் வேணால் வேறு யாராவது இழுத்துக்கலாம், அப்படி நிலைமையாயிடுச்சு இப்போ அங்கே. ஸோ இப்போ அவர் அப்படி இருக்கார். அவருடைய சொத்துக்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ இடி வந்து இந்தியா முழுக்க பல்வேறு ஆட்களுடைய சொத்துக்களை, பல லட்சம் கோடி சொத்துக்களை வந்து முடக்கி வச்சுருக்காங்க. ஆனால் பாஜகவுடன் கூட்டணி வச்ச உடனே அவங்களுடைய இது பண்ணுறாங்க. அஜித் பவார் கூட நமக்கு தெரியும். இன்னும் சொல்ல போனால் அஜித் பவார் மீது எழுபதாயிரம் கோடி ரூபாய் குற்றச்சாட்டு இருந்துச்சு. அந்த அந்த ஒரு கூட்டுறவுத்துறை குற்றச்சாட்டு நாற்பதாயிரம் கோடி ரூபாய் குற்றச்சாட்டு, அது வந்து ஒரு இரவில் காலி பண்ணார். திரும்ப எழுபதாயிரம் கோடி ரூபாய்க்கு ஒரு குற்றச்சாட்டு கொண்டு வந்தாங்க. அதை உடனே கட்சியை உடச்சிட்டு போய் அங்கே போய் சேர்ந்து அதை காலி பண்ணிக்கிட்டாரு. இப்போ பார்த்தீங்கன்னா அவருடைய சொத்துக்களை பூரா வந்து மீட்டு எடுத்துட்டாரு. உண்மையாலுமே வந்து நான் பார்த்த வரைக்கும் இந்தியாவிலேயே ஒரு ஸ்மார்ட்டான ஒரு தந்திரக்கார ஒரு அரசியல்வாதினா வந்து அஜித் பவார் தான். ஏன்னா சொந்த ஒரு சித்தப்பாவுக்கு விபூதி அடிக்கிறாரு, என்ன எல்லாத்தையும் பண்ணுறாரு. மோடிக்கு விபூதி அடிக்கிறாரு, அமித்ஷாவுக்கு விபூதி அடிக்கிறாரு, திரும்ப வந்து வெளியில் வராரு, திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப வந்து அவங்ககிட்டே போயிடுறாரு, அங்கே போய் துணை முதலமைச்சர் ஆயிடுறாரு, சொத்துக்களையும் மீட்டு எடுத்துடுறாரு.
உண்மையாலுமே ரொம்ப ரொம்ப வந்து திறமையாக அவர் வந்து செயல்பட்டுட்டு தான் இருக்கார். திருட்டு திருட்டில் என்னடா திறமைன்னு கேட்பாங்க. இருந்தாலும் வந்து நம்ம வந்து அது சினிமாவில் பார்க்குறோம்னா அது மாதிரி பார்க்க வேண்டியதாக இருக்குது. இது அவருடைய கதை. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடு அவர் வந்து முந்நூற்றி அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் சொத்தை முடக்கியிருந்தாங்க. இப்போ அவருக்கும் வந்து விடுவிச்சிருக்காங்க. அப்போ பாஜக பக்கத்தில் போனாலே போதும், பாஜகவுடன் உடன்பட்டாலே போதும், அவங்களுக்கு வந்து எந்த விதமான குற்றச்சாட்டுக்கும் மற்ற நபராக வந்து வெளியில் வந்து கொடுத்துட்றாங்க அப்படிங்கிறத வந்து தெள்ள தெளிவாக காட்டுது. இது வந்து நாட்டு மக்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா இவங்க வந்து நாளைக்கு எப்படி வேணாலும் பேசலாம். ஆனால் இன்றைக்கு பாஜக செய்யக்கூடிய எல்லா கொடுமையிலும் எல்லா புதிய சட்ட மாற்றங்களுக்கும் வந்து இதே சந்திர சந்திரபாபு நாயுடும் அஜித் பவாரும் துணை போகிறாங்கன்னா அதுக்குரிய விலையை வந்து நாளைக்கு அவங்க கொடுக்கணுங்கிறது தான் உண்மை.
ஃபைன் சார், திரும்ப நாளைக்கு இதே நிகழ்ச்சியில சந்திப்போம். மீண்டும் நாளை இரவு ஒன்பது முப்பது மணிக்கு அரசியல் பேட்டை நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.